இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி அஞ்சில் செவன்த் சம் கொஷின் பாருங்கள். அஞ்சு கம்மா நாலு கம்மா ரெண்டு என்ற புள்ளியிலிருந்து x plus one divide by two equal y minus three divide by three equal z minus one divide by minus one என்ற நேர்கோட்டிற்கும் வரையப்படும் செங்குத்து கோட்டின் அடியை காண்க. மேலும் இச்செங்குத்து கோட்டின் சமன்பாட்டை காண்க. இப்போ நமக்கு ஒரு புல்லும் ஒரு புள்ளியும் ஒரு நேர்கோடு கொடுத்துட்டாங்க. இப்போ இதிலிருந்து இந்த செங்குத்து கோட்டுக்கான அடி என்ன, அது ஐ மீன் அடி மீன்ஸ் இதனுடைய அந்த பாயிண்ட்டு பாயிண்ட் கேட்டிருக்காங்க, ப்ளஸ் இதுக்கான சமன்பாடு. சரிங்களா? சமன்பாடு நமக்கு ஃபார்முலா தெரியும், x minus x one divide by x two minus x one. இதை யூஸ் பண்ணி இதுக்கான சமன்பாடுன்றதையும் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினை கொடுத்துருக்க புள்ளியும் கோடும் எடுத்து நம்ம எழுதியாச்சு. இப்போ என்ன கேட்குறாங்க பாருங்கள். இப்போ புள்ளி பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா, அப்போ கொடுத்துருக்க இந்த புள்ளியை நம்ம ஏன்னு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஏன்னும் போது புள்ளி என்ன அஞ்சு கம்மா நாலு கம்மா ரெண்டு. இப்போ கோடு என்ன கோடு கொடுத்துருக்காங்க, x plus one divide by two equal y minus three divide by three equal z minus one divide by minus one. சரிங்களா? இப்போ கோடு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறாங்கன்னா இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த செங்குத்து கோடு இது வந்து பின்னு எடுத்துக்கலாம். இந்த பீனோட புள்ளி என்ன, இந்த ஏவுக்கும் பிக்கும் இடைப்பட்ட சமன்பாடு. சரிங்களா? இந்த புள்ளியும் கண்டுபிடிக்கணும், இதுக்கு இடைப்பட்ட சமன்பாடையும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, புள்ளி கண்டுபிடிக்கலாமா? இப்போ இந்த கொடுத்துருக்க சமன்பாடை வந்து நம்ம எஸ்ஸுக்கு சமப்படுத்துவோமா? சமப்படுத்துவோமா பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த புள்ளி வந்து ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் அஞ்சு கம்மா நாலு கம்மா ரெண்டு. இதை வந்து நம்ம நிலை வெக்டருக்கு மாற்றும் போது எப்படி எழுதுவோம், ஓஎன் எழுதுவோம். அப்போது அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். அடுத்து பாருங்க, அந்த கோடு எஸ்ஸுக்கு சமப்படுத்தும் போது x plus one divide by two equal y minus three divide by three equal z minus one divide by minus one equal s. சரிங்களா? இப்போ இது எஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கும்போது சமன்பாட்டை எப்படி படுத்துவோம், x plus one divide by two equal s comma y minus three divide by three equal s comma z minus one divide by minus one equal s. சரிங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸு இந்த வகுத்தில் இருக்க ரெண்டு பக்கம் வச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் ரெண்டு எஸ்ன்னு வருமா? பெருக்கும் போது இந்த ப்ளஸ் ஒன் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்னாக மாறும். நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். அப்போ x equal two s minus one, இது எக்ஸ்னோட வேல்யூ. அதே இப்போ வகுத்தில் இருக்கிறங்க மூணு இந்த பக்கம் போச்சுன்னா டிவிஷனில் இருக்கிறது மல்டிப்ளிகேஷனில் மாறுமா? இப்போ y minus three equal three எஸ்ன்னு வருமா? நமக்கு ஒய் மட்டும் தான் வேணும். ஒய் மட்டும் வச்சுட்டு இந்த ப்ளஸ் மைனஸ் மூணு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் மூணாக மாறுமா? அப்போ த்ரீ எஸ் ப்ளஸ் மூணு. அடுத்து பாருங்க, இசட் மைனஸ் ஒன்று வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல மாறுமா? அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று இன்ட்டு எஸ்ஸு மைனஸ் எஸ்ன்னு வருமா?
எஸ் மட்டும்தான் வேணும், சரி இசட் மட்டும்தான் வேணும். இசட்டை வச்சுட்டு மைனஸ் ஒன் வரும், ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ மைனஸ் எஸ் ப்ளஸ் ஒன், இது இசட்கான வேல்யூ. இது மூணுத்தையும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பி அப்படின்னு எடுக்க போகிறோம். Therefore B equal two S minus one comma three S plus three comma minus Z sorry minus S plus one. சரிங்களா? இதை வந்து பி அப்படின்னு எடுக்க போகிறோம். அப்போ இது பின்னு எடுக்கும் போது இதுக்கு இதை நிலை வெக்டரை மாற்றும் போது நம்ம எப்படி எழுதுவோம்? ஓபின்னு எழுதுவோமா? O B equal two S minus one I cap plus three S plus three J cap plus minus S plus one K cap. சரிங்களா? இப்போ புள்ளி நம்ம எடுத்தாச்சு. இந்த புள்ளி வச்சு நிலை வெக்டர் நம்ம எடுத்திருக்கோம். பி ஈக்குவல் இப்போ ரெண்டுத்தையும் எடுக்கும்போது பாருங்கள், நமக்கு ஏபி வெக்டர் கண்டுபிடிக்கலாமா? ஏபி வெக்டர்னும் போது மாற்றி எழுதுனா ஓபி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டரா? ஓபி வெக்டர் என்னது? Two S minus one I cap plus three S plus three J cap plus minus S plus one K cap. Bracket ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி போடுங்க. அப்போது மைனஸ், இப்போ ஓஏ என்ன? Five I cap plus four J cap plus two K cap. சரிங்களா? இப்போ குற்றத்தை அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாம். Two S minus I minus one I cap into three S plus three into J cap minus S plus one into K cap. இந்த மைனஸை உள்ளே எடுத்து பெருக்கலாமா? உள்ளே எடுத்து பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? Plus into minus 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 அஞ்சு i cap plus into minus minus நாலு j cap plus into minus minus ரெண்டு கே கேப். சரிங்களா? இப்போ எடுத்து இதனோட நம்பர்ஸ் கூட தான் நம்ம பெருக்க போகிறோம். இந்த two S three S minus எஸ்ன்றது அப்படி தான் வரும். நம்பர்ஸ் கூட இதை வந்து ப்ளஸ்னால் ப்ளஸ்ஸு, மைனஸ்னால் மைனஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, டூ எஸ், இங்கே மைனஸ் ஒன்று இருக்கா? இங்கே மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு குறி ஒரே இதை கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் ஆறு ஐ கேப். அடுத்து இருக்கிற ப்ளஸ்ஸு அந்த த்ரீ எஸ் அப்படியே வரும். இங்கே எனக்கு இது ஜேக்கு ப்ளஸ் மூணுக்குது, இங்கே எனக்கு ஜேக்கு மைனஸ் நாலுக்குது. அப்போ கழிக்கணும். ப்ளஸ் மூணு மைனஸ் நாலு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று. இப்போ J cap plus minus S அப்படியே வரும். இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது, இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது. இப்போ கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? Plus into minus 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 ஒன்று கே கேப். இது ஏபி வெக்டருக்கானது.
அப்போது ஏபி வெக்டரானது x plus one divide by two equal y minus three divide by three equal z minus one divide by minus one என்ற கோட்டிற்கு செங்குத்தாகும். அப்போ ஏபிக்கு செங்குத்து அப்படின்னும் போது இந்த டைம் நம்ம எப்படி இருப்போம்? B one B two B த்ரீன்னு வருமா? அப்போ இது பி வெக்டர். அப்போது இந்த புள்ளியும் செங்குத்து தான். அப்போது இந்த ரெண்டு புள்ளியும் வந்து நம்ம புள்ளி பெருக்கம் பண்ணலாமா? புள்ளி பெருக்கம் பண்ணும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? Two s minus six i cap plus three s minus ஒன்று j cap plus minus s minus one k cap dot. இப்போ கீழே இருக்கிறது புள்ளி பெருக்கம் எடுத்துக்கலாமா? அப்போ என்ன வரும்? Two i cap plus three j cap minus ஒன்று கே கேப் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? புள்ளி பெருக்குன்னு என்ன பண்ணுவோம்? இதனுடைய நம்பர்ஸை மட்டும் பெருக்குவோம், அதாவது கெழுவு மட்டும் நம்ம எடுப்போம். இதுக்கு முன்னுக்கிற கெழு, இதனுடைய கெழு பெருக்கலாமா? அப்போது என்ன வரும்? Two s minus six into இங்கே ரெண்டு இருக்கா, ரெண்டு plus three s minus one into மூணு plus minus s minus one into minus ஒன்று ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ ரெண்டு வந்து பெருக்கலுக்கு இது முன்ன வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்ததுனால அது மாதிரி நம்பர்ஸ் கூட மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். பெருக்கல்னும் போது ரெண்டு எட்டு கூடயுமே பெருக்கணும். நம்ம பெருக்கும் போது two s into two four s minus six into two டுவெல்லா plus three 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 பெருக்குனா ஒன்பது எஸ்ன்னு வருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு plus minus s minus one minus minus plus ஆயிரும். ஒன்று எஸ் நமக்கு ஒன்று எஸ் தான் வரும். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாம் ஒன்று எஸ் மட்டும் போட்டுக்கலாம். ஒன்பது எஸ்ஸு. சரிங்களா? அடுத்து minus one into minus one minus minus plus ஆயிரும். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று ஈக்குவல் ஜீரோ. இப்போ எஸ் பாருங்கள், இங்கே நாலு எஸ் ஒன்பது எஸ் இங்கே ஒரு எஸ் இருக்குது. இப்போ கூட்டினா பதினாலு எஸ்ஸா? அடுத்து பாருங்கள், மைனஸ் பன்னெண்டு மைனஸ் பதிமூணு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம். கூட்டினா மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. பதினாலு எஸ் கழிச்சுங்க என்ன வரும்? மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று கழிச்சா மைனஸ் பதினாலுன்னு வருமா? இந்த மைனஸ் பதினாலு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் பதினாலுன்னு வருமா? பதினாலு எஸ் ஈக்குவல் ப்ளஸ் பதினாலு. நமக்கு எஸ்னோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எஸ்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த பதினாலு இந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தில் பெருக்கலாக்கிறது வகுத்தில் வரும். அப்போ பதினாலு டிவைட் பை பதினாலுன்னு வரும். கேன்சல் பண்ணால் ஒன்றா? அப்போ எஸ்னோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? இந்த எஸ்னோட வேல்யூ ஒன்றுன்றதை வந்து நம்ம எக்ஸோ இசட்னு புள்ளி எடுத்தோம் பார்த்தீங்களா? அந்த புள்ளியில் வந்து அப்ளை பண்ணலாமா?
இப்போ புள்ளி போகும்போது டூ எஸ் மைனஸ் ஒன்று கமா த்ரீ எஸ் ப்ளஸ் மூணு கமா மைனஸ் எஸ் ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ இந்த புள்ளியில் வந்து இந்த ஒன்றுன்றது அப்ளை பண்ண போகிறோம். எஸ்ஸுக்கு அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு எஸ்ன்னா ஒன்று மைனஸ் ஒன்று கமா மூணு எஸ் எஸ்ன்னா ஒன்று ப்ளஸ் மூணு கமா மைனஸ் எஸ்னோட வேல்யூ என்ன ஒன்று ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று கமா மூணு இன்ட்டு ஒன்று மூணு ப்ளஸ் மூணு கமா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஜீரோ வருங்க. ஈக்குவல் ரெண்டு மைனஸ் ஒன்று கழிச்சு என்ன வரும்? ஒன்று வருமா? மூணு ப்ளஸ் மூணு ஆறு கமா ஜீரோ. அப்போ நமக்கு தேவையான பின்ற புள்ளி எடுத்து எழுதிக்க ஒன்று கமா ஆறு கமா ஜீரோ. சரிங்களா? நமக்கு பின்னோட புள்ளி கிடச்சிருச்சா? பாருங்கள், தேவையான புள்ளி பி ஈக்குவல் பி பாருங்கள் ஒன்று கமா ஆறு கமா ஜீரோவா? இப்போ நம்மகிட்ட ஏன்ற புள்ளிங்குது பின்ற புள்ளிங்குது. இப்போ இதை வச்சு சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? அப்போது ஏன்ற புள்ளி என்னது? அஞ்சு கமா நாலு கமா ரெண்டு மற்றும் பின்ற புள்ளி என்னது? ஒன்று கமா ஆறு கமா ஜீரோ. சரிங்களா? இப்போ இதுக்கான சமன்பாடு கண்டுபிடிப்போமா? இப்போ சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும் நமக்கு. ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா x minus x one divide by x two minus x one equal y minus y one divide by y two minus y one equal z minus z one divide by z two minus z one. இப்போ இங்கே வந்து இது எக்ஸ் ஒன் எடுக்க போகிறோம், இது ஒய் ஒன், இது இசட் ஒன். அதே போல் இது வந்து x two y two z two. சரிங்களா? எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன அஞ்சு டிவைட் பை எக்ஸ் டூ என்ன ஒன்று. இப்போ ஒன்று மைனஸ் எக்ஸ் ஒன் அஞ்சு equal y minus y one என்ன நாலு டிவைட் பை ஒய் டூ என்ன ஆறு மைனஸ் ஒய் ஒன் என்ன நாலா equal z minus z one என்ன ரெண்டு divide by z two zero minus z one ரெண்டு. இப்போ எக்ஸ் மைனஸ் அஞ்சு அப்படியே வரும், ஒன்று மைனஸ் அஞ்சு கழிச்சா மைனஸ் நாலா equal y minus four divide by ஆறு மைனஸ் நாலு கழிக்கும் போது ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் இசட் மைனஸ் ரெண்டு டிவைட் பை ஜீரோ மைனஸ் ரெண்டு கழிச்சா ஜீரோ எதாவது கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். பெருக்குன்னா வகுத்தா ஜீரோ ஆயிரும். இப்போ நமக்கு தேவையான சமன்பாடு கிடச்சிருச்சு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.